அனைவருக்கும் வணக்கம். டெய்லி ஒன் ரோல் மாடல் தினமொரு தகவல் சீரீஸில் அடுத்து நாம் பார்க்க போகிற டாபிக் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இவரோட பெயர் மௌலானா அபுல் கலாம் முகியுத்தீன் அகம அகமது. இவரோட காலம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு நவம்பர் பதினொன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு வரை. இவரோட ஊர் மக்கா. இவரோட இயக்கம் வி இந்திய விடுதலை இயக்கம். இவரோட பதவி முதல் இந்திய கல்வி அமைச்சராக இருந்திருக்காரு. இந்திய விடுதலை இயக்கத்தோட மூத்த அரசியல் தலைவரும் இந்திய முஸ்லீம் அறிஞரும் இவர்தான். சமய அடிப்படையிலான இந்திய பிரிவினையை எதிர்த்து இந்து முஸ்லீம் ஒற்று ஒற்றுமையை வலியுறுத்திய முஸ்லீம் தலைவர்களுள் முதன்மையானவர் அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். இந்திய விடுதலைக்கு பிறகு அமைந்த முதல் இந்திய அரசியல் கல்வி அமைச்சராக பணியாற்றியவர் யாருன்னா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். பாகிஸ்தான் பிரிவினையையும் அங்கு இராணுவ ஆட்சி ஏற்பட போவதையும் முன்னரே தெரிவித்த பெருமை உடையவர் அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். இந்தியாவில் தேசிய அளவில் ஒருங்கிணைந்த கல்வி முறையை உருவாக்க பாடுபட்டவர். மேலும் அனைவருக்கும் இலவச ஆரம்ப கல்வி கிடைக்கவும் நவீன கல்வி முறைக்கும் வித்திட்டவர் யாருன்னா ஆசாத் அவர்கள் தான். இந்திய தொழில்நுட்ப கழகங்கள் நிறுவுவதற்கும் பல்கலைக்கழக மானியக் குழு இந்தியாவில் வந்து அமைவதற்கும் பாடுபட்டிருக்காரு. இந்தியாவில் கல்வித்துறைக்கு சரியான அடித்தளமிட்ட இவர் ஆற்றிய பணியை வந்து நினைவு கூறும் வகையில் இவரோட பிறந்த நாள் அப்போது மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களோட பிறந்த நாள் வந்து தேசிய கல்வி நாளாக கொண்டாடப்படுறாங்க. புதுதில்லியில் இவரோட மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தோட மருத்துவ கல்லூரி மற்றும் பல் மருத்துவ கல்லூரிகள் அவரோட பெயரில் வந்து இயங்கிட்டு வருது. உயிரோடு இருக்கும்போது அவருக்கு வந்து பாரத ரத்னா விருது வந்து வழங்க முடிவெடுக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து பாரத ரத்னா விருது விருதோட தேர்வுக்குழு உறுப்பினராக இருந்ததுனால விருது வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்து விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அவருக்கு இந்தியாவோட உயரிய குடிமை விருதான பாரத ரத்னா வந்து அபுல் கலாம் ஆசாத் அவர் வந்து இறந்துட்ட பிறகு வந்து கொடுக்குறாங்க. மேலும் அவரோட நினைவாக வந்து தபால் தலை வந்து இந்திய அரசு வந்து வெளியிட்டிருக்கு.